செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் காவேரி மருத்துவமனையில் விரிவான பக்கவாத சிகிச்சை மையம் தொடக்கம். ஓசூர் காவேரி மருத்துவமனையில் விரிவான பக்கவாத சிகிச்சை மையம் தொடக்க விழா ஓசூர் நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த மையத்தை காவேரி மருத்துவமனை குழுமத்தின் செயல் இயக்குநர் டாக்டர் எஸ் விஜயபாஸ்கரன், நரம்பியல் மற்றும் மூளை அறுவை சிகிச்சை இயக்குநர் டாக்டர் ராமகிருஷ்ண ஈஸ்வரன் மற்றும் மருத்துவர்கள் டாக்டர் பிரசாந்த் மற்றும் டாக்டர் ஹரிஷ் ஆர் காமத் ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். இந்த மையத்தின் நோக்கம் பக்கவாதம் ஏற்படும் ஒவ்வொரு நோயாளிக்கும் சரியான நேரத்தில் துல்லியமான மற்றும் முழுமையான சிகிச்சையை வழங்குவதாகும். பக்கவாதம் உடனடி மருத்துவ தலையீடு தேவைப்படும் அவசர நிலை. தாமதமான சிகிச்சை நிரந்தர மூளை சேதம் அல்லது உயிரிழப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளை கையாள டாக்டர் ராமகிருஷ்ண ஈஸ்வரன் தலைமையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நரம்பியல் நிபுணர்கள் ஓசூர் மற்றும் பெங்களூரில் பணியாற்றுகின்றனர். மேலும் பக்கவாதத்தின் எச்சரிக்கை அறிகுறிகளாக முகம், கை அல்லது காலில் திடீர் பலவீனம், தெளிவற்ற பேச்சு, பார்வை பிரச்சனைகள், திடீர் கடுமையான தலைவலியாக கூறப்படுகிறது. இந்த மையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை பிரிவு, சிடி, எம்ஆர்ஐ, டாப்ளர், டிஎஸ்ஐ போன்ற அதிநவீன நியூரோ இமேஜிங் வசதிகள், த்ரோம்போலிசிஸ், மெக்கானிக்கல் த்ரோம்பெக்டமி, மூளை அறுவை சிகிச்சை உள்ளிட்ட மேம்பட்ட சிகிச்சை முறைகளுடன் செயல்படுகிறது. அதிநவீன நியூரோ ஓடி, தனித்துவமான நியூரோ ஐசியு மற்றும் நியூரோ ரீஹாப் வசதிகளும் கொண்டுள்ளது. மேலும் இந்த குழு பக்கவாத சிகிச்சை மட்டும் இல்லாமல் சாலை விபத்து மற்றும் தொழிற்சாலை விபத்தினால் ஏற்படும் மூளை மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சைகள், மூளை கட்டிகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள், மூளை கட்டிகள் அகற்றும் அறுவை சிகிச்சைகள், எண்டோவாஸ்குலர் காயிலிங், கிளிப்பிங், எம்போலைசேஷன், மூளை இரத்தநாள பைபாஸ் போன்ற அதிநவீன முறைகளில் கடந்த ஆண்டில் மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளது. காவேரி மருத்துவமனை உலகத்தரம் வாய்ந்த சுகாதார சேவைகளை வழங்கும் தொலைநோக்குடன் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. நோயாளி பராமரிப்பு, மேம்பட்ட மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமையான நிபுணர்களுக்கான அதன் அர்ப்பணிப்பு மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. இந்த தொடக்க நிகழ்வில் திரு ஜோஸ் வர்கீஸ் ஜாய், திருமதி பிந்து குமாரி, டாக்டர் ஸ்ரீராம ஜெயம், மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அதை விட பிரெயினுக்கு என்ன சமைக்கணும், எப்படி இருக்குன்றது தெரியணும். ஏன்னா டார்கன் வந்து நம்ம சரி போயிடுறோம் இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் டைம் கொடுக்கும், மேபி கேட்டஸ்ட்ராஃபிக்காக போகும். பிரெயின்ன்றது ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பல மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இறந்து போகும். நம்ம எவ்வளோ நேரம் வேஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோ நேரத்துக்கு அவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இறந்து போகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டை எல்லாமே நீங்க டிராவல் டைமை குறைச்சிட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த
வந்து அஹ், ரொம்பவே நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. அடுத்தது வந்து அஹ், டாக்டர் ஆர்கே சார் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி அஹ், ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து தமிழ் வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுவாங்க. அவரோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், ஏழு லாங்குவேஜ் பேசுவார். அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அதில் தமிழ் வந்து ரொம்ப சிறப்பாக பேசினார். அதில் வந்து பி ஃபாஸ்ட் சொன்னார், அதாவது பிஇஎஃப்ஏஎஸ்டி. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, சார் ஹாஸ்பிட்டல் வராமல் வந்து இங்கே புத்தூர்னு போகிறாங்க, அந்த இடத்துல போய் ஏதோ நாட்டு மருந்து குடிச்சு வராங்க, சரியாக போகுமா அப்படிம்பாங்க இல்லையா? அது வந்து என்ன அப்படின்னா, லிவர் வந்து பதினாலு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நடத்தக்கூடிய ஸ்ட்ரோக் யூனிட்ல இன்னைக்கு அஃபிஷியலாக நம்ம லான்ச் பண்ணாலும் ஆல்மோஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சது இன்னைய வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகுது, ஹெட் இன்ஜுரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், வேற யாருமே வந்து சேலத்துக்கு அடுத்து யாருமே வந்து அந்த மாதிரி பேஷண்ட்டை டச் பண்ணுறதே இல்லை. டாக்டர் ரொம்ப ரொம்ப லக்கு என்ன அப்படின்னா, ஆஹ், டாக்டர் ஆர்கே, நாங்கள் வந்து செல்லமாக வந்து ஆர்கேன்னு சொல்லுவோம். டாக்டர் ஆர்கே மாதிரி சீனியரும் கிடைக்கிறாங்க. ஆக்டிவாக இருக்கக்கூடிய டாக்டர் பிரசாந்த். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரணும், நீங்கள் கேட்கல நானே சொல்லிடுறேன். ஒரே பில்டிங்கு, ஆனால் ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஏதோ கூப்பிட்டு ஏதோ பேசிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்கிறாங்க, திருப்பி வந்து ஏதோ ஸ்ட்ரோக் யூனிட்னு சொல்கிறாங்க. அந்த பில்டிங்கை என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. காவேரியோட சக்ஸஸ் என்ன அப்படின்னா, அந்த பில்டிங்குள்ள எவ்வளோ வந்து மாற்றங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து மேடையில் இருக்கக்கூடிய அஹ், ஜோஷு, பிந்து, ஸ்ரீராம் தான் தெரியும். உள்ளுக்குள்ள வந்து காலமும் வாழை தவிர இது எல்லாத்தையும் இடிச்சு மாற்றிருக்கோம். ஏன்னா நாங்கள் எடுக்கும்போது வந்து அதில் இருந்தது வந்து எமர்ஜென்சி பெட்டுங்கிறது நாலு தான் இருந்தது, ஓபிடி ரூம் வந்து பத்து தான் இருந்தது, ஓடி வந்து ரெண்டு தான் இருந்தது, ஐசி வந்து பதினஞ்சு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் வார்டு தான். ஆனால் இன்னைக்கு அந்த இடத்துல வந்து அஞ்சு ஓடி இருக்குது. இன்னைக்கு வந்து ஓசூரில், அதாவது சேலம் விட்டிங்கன்னா போ பெங்களூர் வரைக்கும் எமர்ஜென்சி முப்பது பேஷண்ட்டு இல்லை ஐம்பது பேஷண்ட் வந்தாலும் நம்ம டீம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் செட்டில் பண்ணுவாங்க. அந்த திறமை வந்து அந்த பில்டிங்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எழுநூறு ஸ்டாஃபுக்கும் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட், டெடிகேஷன், கமிட்மெண்ட். ஏன்னா ஓசூர் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துடக்கூடிய தொழில் நகரங்கிறதுனாலையும் போக்குவரத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் நம்ம ஹியூமனுக்கே உள்ள ஒரு தனித்துவமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாததுனாலையும் நிறைய வந்து ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஆஹ், அவங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸும் காவேரி. அதில் வந்து கட்டாயமாக இந்த பத்து வருடங்களில் ஓசூரில் கட்டாயம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் வருஷம் மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு வந்து ஹார்ட் அரெஸ்ட் ஆகி, அதாவது இதய துடிப்பு நின்னதை திருப்பி நம்ம டீம் வந்து சிபிஆர்னு சொல்லிட்டு ஹார்ட் மசாஜ் சொல்லுவாங்களே, அதை பண்ணி இருபத்தஞ்சு பேர்த்த சக்ஸஸ்ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது.